All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
Mallai Sathya மேல உங்களுக்கு எவ்வளவு குற்றச்சாட்டு இருக்குது. கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்க எல்லாரோடையும் ஒரு தொடர்பு வச்சுக்கிறாரு, பேசுறாரு, எல்லாம் பண்றாரு, இவ்வளவு பண்றாருல்ல.
கட்சிக்கு துரோகம் பண்றாரு,
துரை வைகோக்கும் அவருக்கும் பிரச்சனையான போது நீங்க ஏன் மல்லை சத்யாவுக்கு ஆதரவா பேசுறீங்க? அண்ணன் தப்பு பண்ணாதீங்க.
தப்பு பண்றாருன்றீங்களா?
ஆமா, தப்பு பண்ணாதீங்கன்ற நான். இப்போ நீங்க பண்றது தப்பு, தப்பு பண்ணாதீங்க. எப்படி இருந்துச்சு மதிமுக சைதாப்பேட்டை தொகுதியில? ஆனா எப்படி நீங்க கட்சியை கொண்டு போனீங்க?
முகமே கிட்டு தானே சைதா, முகமே கிட்டு தானே.
அந்த மாதிரி இருந்த ஒரு கட்சி இந்த மாதிரி போச்சுன்னம்னா, அண்ணனை நான் கேட்குறேன், இதுல எதையாவது உங்களுடைய கேடர்ஸுடைய ஃபால்ட் இருக்கா? எல்லாம் நீங்க முடிவெடுத்ததை வச்சுதான் எல்லாமே போச்சு.
இந்த பிரச்சனையோட மைய பொருளே திரு துரை வைகோ அவருக்கும் மல்லை சத்யாவுக்குமான சிக்கல் தான். இந்த முறை விசுவாசியா பையனான்னு வரும்போது பையன் பக்கம் நின்னுட்டாரோ,
ஓராயிரம் முறை பேசியாச்சு. அப்படிதான் உங்களுடைய கட்சியில் இல்லாத ஆட்களா உங்க புள்ள வெளிப்படுத்தின திறன் இந்த கட்சியில யாரும் வெளிப்படுத்தலையா?
வெளிப்படத்துல நினைக்கிறாரோ என்னமோ.
இப்படியாப்பட்ட ஒரு கட்சிகளை எவ்வளவு பேர் இருப்பான், எதுக்கு பிள்ளைய கொண்டு வரீங்க? இப்போ நான் கேட்குறேன்.
சார், அடுத்த தலைமுறை ஷிஃப்ட் இருக்கணும், இருக்கணும் சார்.
அப்ப ஏங்க அடுத்த தலைமுறைக்கு உங்க கட்சிக்கு எவ்வளோ பேர் வந்துருக்குறாங்க? இப்போ துரை வைகோ வந்துட்டு உடனே அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை வேணும்னா உங்க வீட்டில் இருக்கிறவங்கள ஒரு தப்புனா தானே அடுத்த தலைமுறை வருமாமா?
இல்ல அப்படிதானே நாடு முழுக்க அப்படிதானே இருக்கு.
ஏங்க நாடே தப்பு பண்றது, நாடு முழுக்க அப்படிதான் இருக்கு அப்படின்னா நீங்க காங்கிரஸ்ல இருக்கலாம், பிஜேபியில இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். நீங்க ஏன் திமுக உடச்சிட்டு தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்க? எனவே இந்த முடிவு எல்லாமே மிக மிக தவறானது, மிக மிக ஆபத்தானது. மதிமுகவை நீங்க மறந்துடலாம்.
மறந்துடலான்றீங்களா?
என்ன பண்ண போது
ஏன் சார் அடுத்த தலைமுறை வந்துட்டாங்க, துரை வைகோ தான் வந்துட்டாரே சார். அவர் எனர்ஜியா கட்சியை நடத்த போறாரு.
அடுத்த தலைமுறை கட்சி வைப்ரண்டா இருந்தது அப்படின்னம்னா அப்ப தெரியும் mallai sathya யாரு, துரை வைகோ யாரு, மற்றவங்களாம் யார் யாரு அப்படின்னா தெரியும். நீங்க இல்லை அது விடுங்க
ஏன் துரை வைகோ மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை? ஏன் அவர் கட்சியை ஏதாவது வழி நடத்த மாட்டாருன்னு ஏன் நினைக்கிறீங்க?
ஐயா. நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி பதில் சொல்லுங்க. மல்லை அண்ணனை விட்டுருங்க, mallai sathya அவர் எவ்வளோ பெரிய அரசியல் களத்தை பார்த்துருப்பாரு, துரை வைகோ எவ்வளோ இடத்துல பார்த்துருப்பாரு. அதாவது சில நேரங்களில் விதியே வழியை வகுக்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நம்ம புத்தியால எப்போ நம்ம திறனற்று போறோமோ, சரியா அசஸ் பண்ற திறனற்று போறோமோ, அப்ப விதியே வழியை வகுக்கும்.
துரை வைகோ அவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லுறீங்க.
அதெல்லாம் விரும்பல. வைகோ அண்ணா அவ்வளோ கீழே போயிட்டாரு.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Ayyanathan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மதிமுகல மறுபடியும் இந்த பிரச்சனை பூதாகரமா வெடிச்சிருக்கு. ஆனா இந்த முறை குற்றச்சாட்டுகளை முன் வச்சது திரு வைகோ அவர்களே வச்சுட்டாரு. கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. அவர் உயிரை காப்பாத்திட்டாரு 3 முறைன்றாரு. ஒரு முறை எனக்கு நினைவு இருக்கு, மீதி 2 முறை எப்பன்னு அவர் தான் சொல்லணுன்ற மாதிரியான கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாரு. mallai sathya என் மேல அபாண்டமான குற்றச்சாட்டு இது, நான் என்ன துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு அவரும் அவரோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு. கிட்டத்தட்ட அவரை ஒரு துரோகி அப்படின்ற இடத்துக்கு மதிமுகவும் திரு வைகோ அவர்களும் நகர்த்திட்டாங்க. எப்படி பாக்குறீங்க, என்ன நடந்துட்டு இருக்கு?
இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்குதுங்களா உங்களுக்கு? mallai sathya மேல உங்க மேலுக்கு இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்குது. கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்க எல்லாரோடையும் அவர் தொடர்பு வச்சுக்கிறாரு, பேசுறாரு, எல்லாம் பண்றாரு, இவ்வளவு பண்றாருல்ல.
கட்சிக்கு துரோகம் பண்றாரு.
துரை வைகோக்கும் அவருக்கும் பிரச்சனையான போது நீங்க ஏன் மல்லை சத்யாவுக்கு ஆதரவாக பேசுறீங்க?
ஏப்ரல் மாசம்
அண்ணன் வைகோவை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்துட்டு is brother to me. எப்படி நீங்க பேசுறீங்க அன்னைக்கு? அப்புறம் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறீங்க. ஏன் சமாதானப்படுத்துறீங்க? அன்னைக்கெல்லாம் தெரியாது, இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த இந்த இடையில இருந்து ஒரு 2-3 மாசம் தெரிஞ்சு போச்சுங்களா உங்களுக்கு? அண்ணன் தப்பு பண்ணாதீங்க.
தப்பு பண்றாருன்றீங்களா?
ஆமா, தப்பு பண்ணாதீங்கன்ற நான். இப்போ நீங்க பண்றது தப்பு, தப்பு பண்ணாதீங்க. mallai sathya பத்திட்டு அண்ணன் வைகோக்கு எவ்வளவு தெரியுமோ அந்த அளவுக்கு அவருடைய கட்சிக்காரங்களுக்கு தெரியும், மற்றவர்களுக்கும் தெரியும். எப்படி நின்னாரு அப்படின்றதெல்லாம் தெரியும். ஏதோ துணை பொதுச் செயலர் அப்படின்ற ஒரு பதவி, அதுக்கெல்லாம் ஒட்டிக்கிட்டு mallai sathya வந்துட்டு இருப்பான் அப்படிலாம் நினைச்சா உங்க மேல இருக்கக்கூடிய பற்றல தான் உன் கட்சியே இயங்குதுங்க. அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய கட்சி பற்று, தலைமை பற்று, கொள்கை பற்று அப்படின்ற அந்த கிரீம் தான் சொல்லுவாங்க, கிரீம் ஆஃப் கேடர்ஸ் அப்படின்னு. அவங்க தான் அப்படியே வைகோ கிட்ட ஷிஃப்ட் ஆனாங்க. வைகோ அண்ணன் எடுத்த பல்வேறுபட்ட முடிவுகள் எல்லாம் வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா சங்கடப்பட்டு வெளியேறணுங்க அவங்க தான், இன்னொரு கட்சிக்கு போல. உங்களுடைய கட்சியில இருந்துட்டு இன்னொரு கட்சிக்கு போனவன் அப்படின்றது 10% பேர் தான் இருப்பான் வெளியேறனவன்ல. மற்றவங்களாம் என்ன ஆனா ஆஃப் ஆயிட்டான். ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணா, ஒருபோதும் அண்ணன் வைகோ மதிமுக தலைமையகம் அங்கேருந்து காசு இறங்கும் அப்படின்னு உழைச்சவங்க கிடையாது. புரியுதுங்களா? வைகோ அண்ணன் பிரிஞ்ச போது நான் சொல்ல வர ஒரு ஸ்டேட்டஸுக்காக நான் சொல்ல வரேன். இப்படி சொன்னா தான் நான் யார் அப்படின்றது மற்ற மதிமுககாரங்களுக்கு தெரியும். ஆனால் வைகோ இது பண்ணிட்டோம்னா மதிமுக வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக நான் ஜனதாதள் விபி சிங் கூட ஐயா சிவாஜியோட இருக்கிறவன், நாங்கள்லாம் வேலை செய்கிறோம். அப்போது இங்கே சைதாப்பேட்டையில் வந்துட்டு ஒர்க்கர்ஸ் மீட்டிங் போடுறதுக்கு வந்துட்டு ஒருத்த மண்டபம் தரல. என் தம்பி இங்கே சைதாப்பேட்டை வர்த்தகர் அறக்கட்டளை கல்யாண மண்டபத்தை கொடுத்தான். பிதுங்குச்சு ஒர்க்கர்ஸ்னால. அவ்வளோ பேர் மண்டபம் பத்தலை, ஃபுல்லு. அந்தாண்ட அண்ணன் கிட்டு, அவர் நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவர், நம்முடைய வாழ்க்கை பிரச்சனைகள்லாம் கூட நின்னவர் அண்ணன் கிட்டு. அவர் போடுறாரு, வெறும் 40 பேருக்கு தான். எப்படி இருந்துச்சு மதிமுக சைதாப்பேட்டை தொகுதியில? ஆனா எப்படி நீங்க கட்சியை கொண்டு போனீங்க?
முகமே கிட்டு தானே சைதா, முகமே கிட்டு தானே.
அந்த மாதிரி இருந்த ஒரு கட்சி இந்த மாதிரி போச்சுன்னம்னா, அண்ணனை நான் கேட்குறேன், இதுல எதையாவது உங்களுடைய கேடர்ஸுடைய ஃபால்ட் இருக்கா? எல்லாம் நீங்க முடிவெடுத்ததை வச்சுதான் எல்லாமே போச்சு.
இந்த பிரச்சனையோட மைய பொருளே திரு துரை வைகோ அவருக்கும் மல்லை சத்யாவுக்குமான சிக்கல் தான். இந்த முறை விசுவாசியா பையனான்னு வரும்போது பையன் பக்கம் நின்னுட்டாரோ,
ஓராயிரம் முறை பேசியாச்சு. அப்படிதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நேரடியாகவே நான் குற்றம் சாட்டுறேன். உங்களுடைய கட்சியில் இல்லாத ஆட்களா உங்க புள்ள வெளிப்படுத்தின திறன் இந்த கட்சியில யாரும் வெளிப்படுத்தலையா?
வெளிப்படத்துல நினைக்கிறாரோ என்னமோ இப்போ.
இல்லை, நம்ம கேள்வியை கேட்போம், அவ்வளவுதான். அண்ணன் பதில் சொல்லிட்டு போட்டோம். புரியுதுங்களா? ஏன்னா நம்ம மல்லை சத்யாவுக்காக வந்துட்டு இந்த நாட்டுடைய கார்பரேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் பேச போறது இல்லை.
ஆனா உங்களோட நிக்கிற எங்களுக்கு தெரியல, அண்ணனையும் தெரியும், அண்ணனுடைய அரசியலும் தெரியல. அப்ப நான் சொல்றேன், எப்படி அது சொல்லுங்க. துரை வைகோக்கு இருக்கக்கூடிய இந்த கெப்பாசிட்டி என் கட்சிக்காரங்க அவனுக்கு இல்லை அப்படி சொல்லுங்க. எதுக்கு தலைமை நிலைய செயலாளரை போட்டீங்க கேட்குறேன் உங்களை. நல்லா எதுவுமே கிடையாது.
என்னதான் சிக்கல் நினைக்கிறீங்க
நான் என்ன இது எல்லாமே தான் நான் ராமதாஸ் ஐயாவுக்கு சொன்னதுதான். நீங்க என்னைக்கு புள்ளை எடுத்துட்டு வந்து புள்ளை வச்சுக்கிட்டீங்களோ அது பூனையை கட்டிட்டு சகுனம் பார்க்குற மாதிரி அடுத்த தலைமுறை. இப்போ நீங்க சுத்தி சுத்தி வந்து அரசு 10,000 15,000 கிராமமோ 20,000 இடங்களோ நடந்து நடந்து வளர்த்த கட்சி தான் நீங்க. அரசியல் உங்களுக்கு கட்சியை விட அரசியல், தமிழ்நாட்டுக்கான அரசியல் பண்ணீங்க, தமிழனுக்கான அரசியல் பண்ணீங்க, ஈழ தமிழனுக்காக நீங்க அரசியல் பண்ணீங்க. இதுதான் உண்மை. நீங்க ஒன்றும் மதிமுக ஒன்றும் அரசியல்லாம் பண்ணவே இல்லை. மதிமுக அரசியலை வந்துட்டு மதிமுக தான் பண்ணான். கூட்டம் போட்டான், போராட்டத்தில் கலந்துக்கிட்டான், நான் வைகோன்னா பேனரை பிடிச்சான், போஸ்டரை ஓட்டினான், வண்டி எடுத்துக்கிட்டான், எல்லாம் வந்தான். ஏன் வைகோ அவ்வளோதான். கோவை அப்படின்ற மாநாடு திமுக நடத்த போது வைகோ அப்படின்றத மாத்திரம் அவங்க தான். அப்புறம் நீங்க வந்துட்டு வை கோபாலசாமின்றதை வைகோன்னு மாத்துறீங்க. முதல்ல பண்ணது உங்க கேட்டதுதான். இப்படியாப்பட்ட ஒரு கட்சிகளை எவ்வளவு பேர் இருப்பான், எதுக்கு பிள்ளைய கொண்டு வரீங்க? இப்போ நான் கேட்குறேன்.
சார்? அடுத்த தலைமுறை ஷிஃப்ட் இருக்கணும், இருக்கும்ல சார்.
அப்ப எங்க அடுத்த தலைமுறைக்கு உங்க கட்சிக்கு எத்தனை எவ்வளோ பேர் வந்துருக்குறாங்க? இப்போ துரை வைகோ வந்துட்டு ஒன்று அடுத்த தலைமுறை. அடுத்த தலைமுறை வேணும்னா உங்க வீட்டில் இருக்கிறவங்கள ஒருத்தர் போனா தானே அடுத்த தலைமுறை வருமாமா?
இல்ல அப்படிதானே நாடு முழுக்க அப்படிதானே இருக்கு.
ஏங்க நாடே தப்பு பண்றது, நாடு முழுக்க அப்படிதான் இருக்கு அப்படின்னோம்னா நீங்க காங்கிரஸ்ல இருக்கலாம், பிஜேபியில இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். நீங்க ஏன் திமுக உடச்சுட்டு தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்க?
Correct sir. இப்போ mallai sathya அவரை தலைவர் ஆக்குறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட, தலைமை செயலாளர் ஆக்குறாங்க, தலைவர் ஆக்குறாங்கன்னா அவரு கூட ஈக்குவலா வேலை பார்த்தா ஆட்கள் இருப்பாங்களா? அவங்க எப்படி இவர் பேச்சை கேட்பாங்கன்ற ஒரு சிக்கல் இருக்கும். இதே தலைவரோட பையன் அப்படின்னா எல்லாரும் ஈவனா கேட்பாங்க, கடைநிலை வரைக்கும் கேட்பாங்கன்றது ஒரு இயல்பான புரிதல் தானே.
ஐயா இதெல்லாம் எது எல்லாமே எல்லாம் இல்லை, அதெல்லாம் அப்படி அப்படி இருக்கு அப்படின்னம்னா அந்த கட்சியில இருக்கக்கூடிய உட்கட்சி ஜனநாயகம் ஆபத்துல இருக்குன்னு அர்த்தம். ஒரு உட்கட்சி ஜனநாயகம் அப்படின்றது என்ன அப்படின்னம்னா, அண்ணாவுக்கு எதிராக ஏவிபி ஆசை தம்பி என்ன பண்ணாரு, பிராமண எதிர்ப்பு அப்படின்றது பெரியார் காலத்திலிருந்து இருக்குது. ஒரே ஒரு பிராமணன் எடுத்தது கட்சியில சேர்த்தார் அண்ணா. ஒரே ஒரு பிராமணனை கட்சியில சேர்த்தார் அண்ணா. அவர் ஒரு தனியாக ஒரு பத்திரிகை நடத்திருந்தார். அதில் அண்ணா படத்தை தலைகீழ போட்டார். அண்ணா படத்தை ஏவிபி ஆசை தம்பி தலைகீழ போட்டு பத்திரிகை வெளியிட்டார். அண்ணா கட்சியை விட்டு நீக்கினார். இவர் சொன்னார், சரிண்ணா நான் கரெக்டாக நின்னேன்னு நீயும் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிட்டார். கொஞ்ச நாள் அண்ணா அவர் மறுபடியும் கூட்டுக்கிட்டாரு. எப்போதுமே சொல்றேன் நான், கொள்கைப்படி நில்லுங்க. உங்களுடைய ஆசாபாசங்களுக்கெல்லாம் அரசியல் இடமே கிடையாது. அதுதான் நிரூபணம்.
அவர் என்ன சொல்றாருன்னா மாத்தையாவோட கம்பேர் பண்றாரு.
இப்ப
அவரு பண்ண துரோகம் தான் இவர் பண்ணிட்டாரு, இப்பதான் எனக்கு எல்லா விஷயமும் புரிய ஆரம்பிக்குதுன்னு வைகோ பேசுறாருன்னா அப்ப அவருக்கு ஏதோ ஒண்ணு தெரிஞ்சிருக்குன்னு தானே
ஏங்க துரோகம் பண்ணிட்டு, நான் வெளிப்படையா ஒரு கேள்வி கேட்கிறேன், துரோகம் பண்ணி இப்படி எல்லாம் வைகோனுக்கு பண்ணி பண்ணி என்ன பலனை வந்துட்டு அடைய போறாரு அவரு? வைகோ இன்னைக்கு மதிமுக எங்க இருக்குது?
திமுக கூட்டணியில இருக்காங்க.
கூட்டணியில எவ்வளவு பெரிய கட்சி உங்களுடைய கட்சி, இன்னைக்கு கவுண்ட் பண்ற கட்சியில நீங்க கிடையாது. வைகோ என்றைக்குமே பிரச்சாரகன், மிகப்பெரிய பேச்சாளி, மிகப்பெரிய போராளி, மறுக்கவே இல்லை.
அண்ணனை தாண்டி நான் ஒருத்தன் வரப்போறது இல்லை, அண்ணன் பேசுறது பேச்சு நான் ஒருத்தன் பேசியிருக்க போறது இல்லை. அண்ணா தலைமுறைக்கு பிறகு அடுத்த தலைமுறையில் ஆகச்சிறந்த பேச்சாளர் அப்படின்னம்னா அண்ணன் வைகோ தான். புரியுதுங்களா? அவ்வளோ மேடை ஏறினாரு, அவ்வளோ மண்டபம் ஏறினாரு, அவ்வளோ கிழி கிழி கிழிச்சிருக்கிறாரு, அவ்வளோ பேசியிருக்காரு நாடாளுமன்றத்தில். நாடு முழுவதும் இருக்குது மரியாதை. சரிதானே? இன்னைக்கு உங்களுடைய கட்சி எங்க இருக்குது? ஒரு எம்பி கட்சி உங்களுக்கு, அவ்வளோதான். இதுல ஒன்றும் வந்துட்டு அப்படியே பறிச்சுக்கிட்டு போக போறதில்ல.
1% கீழே
நீங்க துறை இது சத்யா, mallai sathya தம்பி ஏதாவது பண்ணியிருந்தார் அப்படின்னோம்னா, உங்களை எப்படி அண்ணனா நினைக்கிறேன்னா நான் ஒரு தம்பியா நினைக்கிறேன். mallai sathya ஏதாவது பண்ணியிருக்கிறாரு அப்படின்னோம்னா அது கட்சிக்குள்ள நடந்த ஆக்ஷனுக்கான ரியாக்ஷனாக தான் அது இருக்கும். என்கிட்டயும் பலரும் பேசுனாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் mallai sathya கிட்ட ஃபோன் போட்டு நான் பேசவே இல்லை. நான் முடிவு பண்ணிட்டீங்க நீங்க, நான் வடக்கு பக்கம் போறேன், நீ தெற்கு பக்கம் போ அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டீங்க. அப்புறம் என்ன இருக்குதாங்க கட்சியை பத்தி பேசுறதுக்கு? எதுவுமே இல்லை. அதான் சொல்ல வரேன். அப்போ அதனால mallai sathya உங்களுக்கு துரோகம் பண்ணாரு கட்சி, இதெல்லாம் வந்துட்டு ஒண்ணுமே இல்லாத. அதாவது என்னன்னா அப்படின்னம்னா காத்த கொம்பால் அடிக்கிற கதை அது. இப்படிலாம் ஒன்று நீங்க நினைச்சதே தப்பு. இதில் நான் இதெல்லாம் வெளியில இருந்து நான் சொல்ல வரேன். ஏதோ மல்லை சத்யாவோட வாரத்துக்கு ஒரு முறை சந்திக்கக்கூடிய நபர்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா முன்னாடி நடந்த பிரச்சனைக்கு நான் மல்லை சத்யாவை சந்திக்கவே இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியும், நம்ம செய்யற வேலையை செஞ்சுட்டு போவோம்னு அவர் செய்வார், நான் செய்யற வேலையை என் ஊடக பண்ணி அரசியல் பண்ணி நான் செஞ்சுட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான். இப்படிதான் நம்மளாம் இருக்கோம். எனவே இந்த முடிவு எல்லாமே மிக மிக தவறானது, மிக மிக ஆபத்தானது. மதிமுகவை நீங்க மறந்துடலாம்.
மறந்துடலான்றீங்களா?
என்ன பண்ண போது
ஏன் சார்? அடுத்த தலைமுறை வந்துட்டாங்க, துரை வைகோ தான் வந்துட்டாரு சார். அவர் எனர்ஜியா கட்சியை நடத்த போறாரு.
அடுத்த தலைமை வீரகௌதமன், நீயும் பத்திரிகையாளர், நானும் பத்திரிகையாளர். நான் சொல்லக்கூடிய விஷயம் தான். இன்னைக்கு நம்ம எடுக்கக்கூடிய இஷ்யூல வந்துட்டு எதுலேயும் மதிமுக முன்னிலையில் இல்லை, என்விரான்மெண்ட்ல முன்னிலையில் இல்லை. தமிழ்நாட்டில் ஒருமையில எப்போதும் அண்ணன் பேசுவார், பேசிட்டு தான் இருப்பார், அண்ணன் பேசுவார். மதிமுக கட்சி எங்க இருக்குது? நான் பொதுவாக நான் கேட்குறேன், அண்ணனுக்கு நான் கேட்குறேன், எங்க இருக்குது மதிமுக கட்சி? இந்த விடயத்தை இது முன்னெடுக்குது மதிமுக அப்படின்னு சொல்றதுக்கு இன்னைக்கு என்ன இருக்குது? அண்ணன் என்னைக்கு வந்துட்டு உடல் நல முற்று போனாரோ அதுக்கப்புறம் அது என்ன இருக்குது அந்த கட்சியில? ஹலோ, ஏன் அந்த மாதிரி ஆச்சு? நீங்க யாரை போடுறீங்க அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பெரிய விடயம். நான் அதெல்லாம் ரொம்ப ஆழமாக போக விரும்பல. ஏன்னா வைகோ அண்ணனுக்கு தெரியாத ஒரு விடயத்தை நான் பேச போறதில்லை. துரை வைகோ செய்யாத ஒரு விடயம் எனக்கு தெரியாது இருக்க போறதில்லை, அது தெரியும். அதனால சொல்ல வரேன், ஒரு கட்சின்றது வந்துட்டு ரொம்ப ஜனநாயகத்தன்மையான ஒரு பெரிய உடைய ஜனநாயகன்றது அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. ஜனநாயகம் தான் கட்சி, புரியுதுங்களா? இப்படிதான் தேர்ந்தெடுக்கப்படணும், இப்படிதான் வழிமுறை, இப்படி இருக்கிறவன் தான் முன்னிலைப்படுத்தப்படணும் அப்படின்றத ஒரு தலைவன் சரியாக முடிவெடுத்தான்னா தான் அந்த கட்சி நடிக்கும். அதை தான் அண்ணா செஞ்சார். அதை செய்ய தவறியதை தான் எம்ஜிஆர் வெளியேறது அதிமுக. அதை செய்ய தவறியது தான் கலைஞர் பண்ண அடுத்த தவறு நீங்கள் வெளியேறினது.
இன்னைக்கு அந்த ஸ்டாலின் அந்த தவிர அந்த ஸ்டாலின் செய்ய தயாராக இல்லை. கொண்டாந்தாரு ரைட்டு, ஆனால் எப்படி பண்ணுறாரு பாருங்க கட்சியை. அவர் தான் அடுத்த தலைமுறையை நோக்கி போறாரு. வீட்டுக்குள்ளே போகிறது எதுக்கு? இந்த தமிழ்நாட்டில் இருக்க எந்த ஒரு கட்சியுமே 2000க்கு பிறகு பிறந்த அந்த மக்கள் மத்தியில் ஒரு ஈர்ப்பையே உண்டாக்கல. ஆனால் வைகோவாக இருந்தாலும் சரி, மு.க. ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, யாருமே இல்லை. நான் ஏன் விஜய் கூட போய் நின்னேன்? இன்னொரு தமிழக கட்சி விஜய் பேசுனா போஸ்ட் 2000 2K kids அவங்ககிட்ட அந்த விஷயம் போவோம் அப்படின்னு தான் நின்னேன். அது தமிழ்நாட்டுக்காக நான் நின்ன இடம். அவர் வேற மாதிரி போனார், விட்டுருங்க, கவலை இல்லை. ஒன்றும் இல்லாத ஒன்றும் போயிட போகிறது இல்லை. தமிழனுக்கு அறிவு இருக்குது, அதனால் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு கட்சி இப்படி தான் நடக்கணும்னா இப்படி தான் நடக்கணும். ஜனநாயகம்னா ஜனநாயகம் தான், நேர்மைனா நேர்மை தான், கொள்கைன்னா கொள்கை தான். அவ்வளோதான். நான் அந்த இடத்துல நீங்கள் பாருங்க.
mallai sathya அவரு கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அவர் கட்சியில இருந்து வெளியே, அவரும் இது வரைக்கும் அபிஷியலா வரல. அவருக்கு அடுத்த கட்ட வாய்ப்புகள்னு
ஒரு அரசியல் அப்படின்றது தாங்க விஷயம். கட்சின்றது ஒரு விஷயமே கிடையாது.
இல்ல, இங்கேயே ஒரு 30 ஆண்டு காலம் பயணிக்கிற ஒரு கட்சியில
கட்சின்றது கௌதமன் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ஒரு செயற்களம் தான் தேவை. இப்போ நான் இருக்கேன், நான் திருமாவளவன் அவர்களோட விடுதலை சிறுத்தைகளோட போய் நிற்பேன். எனக்கு எந்த விதமானதும் இருக்காது. இது இவிஎம் விஷயத்துலலாம் நாங்கள் போயிட்டு நின்னோமே, எப்படி இருந்துச்சு? என்னைக்கு அந்த கட்சியோடைய முக்கியமான ஃபங்க்ஷன்லாம் நான் போய் நிற்பேன். ஏன்னா அது தமிழனுக்கான கட்சி, மானுடத்துக்கான கட்சி. அப்படியே வேல்முருகனோட நான் போய் நிற்பேன், அண்ணா வைகோவோட நான் போய் நிற்பேன். புரியுதுங்களா? அப்படி என்னால இப்படி பண்ண முடியும்னா அவருக்கு அந்த மாதிரி ஒரு செயற்களம் கிடைக்காதாண்ணா?
இல்ல, அவரை இப்படி வெளியே ஏத்தி தான் ஆகணும்னு இவ்வளவு தூரம் அந்த துரை வைகோ பிரயத்தனப்பட வேண்டிய தேவை என்ன வருது?
இப்ப ஐயா இப்படி நடக்கிறது நல்லது, செய்யறது நல்லதுன்றேன்.
யாருக்கு?
அது இப்ப இவருக்கு மல்லை சத்யாவுக்கு நல்லது.
மல்லை சத்யாவுக்கு.
ஏன்னா செயல்படாத ஒரு இடத்துல வெளியேற்றப்படுறது நல்லது தானே.
துரோகின்ற பட்டத்தோட வெளியே போறாரே சார்.
இல்லை, அதை பத்திலாம் ஒன்றும் இல்லைங்க. வரலாறு எதையுமே இப்போ கலைஞர் சொல்லிட்டாரு துரோகி அப்படின்ட்டு, வைகோ அப்படித்தானே, அப்படிதான் தமிழ்நாடு பார்த்துச்சா என்ன? இல்லை அப்படிதான் சொல்லிட்டாரு, உடனே அப்படிதான் ஸ்டாலின் பார்த்தாரா என்ன? இல்லை கலைஞர் அப்படிதான் பார்த்தாரா என்ன? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம சொல்லிட்டதுனால ஒன்றும் அப்படியே ஆயிட போறது இல்லை, அது வேற கதை. புரியுதுங்களா? அரசியலை பொறுத்த வரைக்கும் உன் கட்சின்றது ஒரு செயற்களம் தான். அந்த செயற்களம் சரியா பண்ணிச்சு அப்படின்னோம்னா எல்லாரும் வருவாங்க. அந்த கட்சி அந்த காலகட்டத்துக்கு ஓந்ததாக இருக்கணும். It should not be incongruous. அது வந்துட்டு காலகட்டத்தை கடந்த கட்சியாக போயிடக்கூடாது. அதாவது மியூசியத்துக்கு போகிற கட்சி ஆகிடக்கூடாது. அதான் இங்கே பிரச்சனை. கட்சி வைப்ரண்டாக இருந்தது அப்படின்னம்னா அப்போ தெரியும் mallai sathya யாரு, துரை வைகோ யாரு, மற்றவங்களாம் யார் யார் அப்படின்னா தெரியும். இன்னைக்கு இல்லை, அது விடுங்க
ஏன் துரை வைகோ மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை? ஏன் அவர் கட்சியை நம்ம இதை வழி நடத்த மாட்டாருன்னு ஏன் நினைக்கிறீங்க?
ஐயா. நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி பதில் சொல்லுங்க. மல்லை அண்ணனை விட்டுருங்க, mallai sathya அவர் எவ்வளோ பெரிய அரசியல் களத்தை பார்த்துருப்பாரு, துரை வைகோ எவ்வளோ இடத்துல பார்த்துருப்பாரு,
இப்பதான் வர்றாரு, பாக்குறாரு.
அப்புறம் எப்படி ஒப்பிடுவீங்க?
முடிஞ்சு போச்சு என்னோட அசஸ்மெண்ட், அவ்வளோதான்.
அவரால் இந்த கட்சியை ஹோல்ட் பண்ண முடியாதுன்றீங்க.
அது வேற, அது ஹோல்டு பண்ணலாம், அதுக்கு வேற வழிகள் இருக்கலாம், திறன் இருக்கலாம், அதெல்லாம் வேற கதை. அன்புமணி ராமதாஸ் ஆயிடுவாரா? அது மாதிரி தூரம் வைகோ ஆக முடியாது, அவ்வளோதான்.
இல்ல ஒரு நீங்க
கட்சின்னாங்க ஐயா, அந்த மண் மக்கள் அவங்களோட இருக்கணும் தொடர்பு. ஜெயிக்கிறது இல்லை, ஜெயிக்கிறது தோக்குறதெல்லாம் யார் வேணாலும் பண்ணலாம், புரியுதுங்களா? தேர்தல் ஆணையத்தை வச்சு பண்ணலாம், இவிஎம் வச்சுட்டு பண்ணலாம், எவ்வளோ வேலை பண்ணலாம். அமித்ஷா இந்தியா ஃபுல்லாக ஜெயிச்சு வர்றாரு, அரசியல்வாதி அவரு. அது ஒரு கார்பரேட் கிம்மிக்ஸ், அது வேற. ஆனா அரசியல் அப்படின்றது அண்ணன் வைகோ பண்ணதான் அரசியல். அதனாலதான் கலைஞர் பயந்தார், பயந்தார் எனக்கு தெரியும். ஏன்னா அப்படியேப்பட்ட ஃபோர்ஸ் வைகோ. ஒரு பாட்டுக்கு அப்படியே நடந்துட்டு இருப்பாரு, வெறி பிடிச்ச மாதிரி இருந்து போயிட்டே இருப்பார் அவரு. காலில் பேண்டேஜ் எல்லாம் போட்டுட்டு போயிட்டே இருப்பாரு. ஸ்டண்ட் அடிக்கிறாரு அப்படிலாம் சொல்லுவாங்க. என்னெல்லாம் சொன்னாங்க வைகோ அண்ணனை பார்த்து? அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை அந்த அவங்ககிட்ட இருந்து முதலாளிட்டு துட்டு வாங்கினாரு அப்படிலாம் எல்லாமே சொன்னாங்க. ஐஏஎஸ் வரைக்கும் சொன்னாங்க என்கிட்ட. நாங்களாம் அப்படியே எடுத்துக்கிட்டோமா வைகோவை? இல்லையே. கடைசியில் அண்ணன் வைகோ ஒரு நாள் ஃபுல்லாக ஆர்குமெண்ட் வருது, fag end of the argument day முடிய போகிற நேரத்தில் வைகோ அண்ணன் எடுத்து வைக்கிறார் ஒரு ஆர்குமெண்ட்டு. அதை வச்சுட்டு அந்த கேஸ் வந்துட்டு ஃபர்தராக போகுது விசாரணைக்கு. Yes, we should take to consideration what Vaiko has said about that industry அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. ஜெயிச்சிட்டாரு. அப்போ என்னாச்சு? துட்டையும் வாங்கிட்டு ஸ்டெர்லைட்டையும் காலி பண்ணாரா? இப்போ என்ன சொல்லுவாங்க? எவ்வளவு பேர் என் காதில் கூட்டியிருக்கிறான், எந்தெந்த கட்சியிலலாம் நான் இருந்தனோ அவங்கெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கிறாங்க வைகோவை பற்றி. நாங்கள் கேட்டோம், ஏன்? எங்களுக்கு தெரியும் வைகோ எங்க நின்னார் அப்படின்னு.
ஆனா இந்த முறை வைகோ அதை இவ்வளவு ஆண்டு காலம் எந்த விதமா நிறைய அரசியல் ரீதியா தேர்தல் ரீதியா நிறைய மிஸ்கால்குலேஷன் இருந்தா கூட கட்சி ரீதியா ஒரு தவறை செஞ்சுட்டாருங்கிறது தான் உங்களோட அசஸ்மெண்டா? மிகப்பெரிய தவறை செஞ்சுட்டாருங்கிறது தான் உங்க அசஸ்மெண்ட்.
இல்லை, இது நடந்திருக்க கூடாதுங்க, தவறு ரைட். அதை நான் தான் முதல்ல கேள்வி முதல்ல நான் ஆரம்பிச்சிட்டேனே கௌதமன், நான் சொல்லி முடிச்சிட்டேன் அந்த விஷயத்தையே, அவ்வளோதான்.
2 மாசத்துல எப்படி இந்த சேஞ்ச் நடக்குது?
பார்ட்டு தான் சரியானது. அதாவது சில நேரங்களில் விதியே வழியை வகுக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம புத்தியால் எப்போ நம்ம திறனற்று போகிறோமோ, சரியாக அசஸ் பண்ணுறது திறனற்று போகிறோமோ, அப்போ விதியே வழியை வகுக்கும். ரைட்டுங்களா? நீங்கள் எப்படியோ போங்க, அவர் எப்படியா போட்டோம், பார்க்கலாம் பார்க்கலாம், எதிர்காலத்தில் பார்க்கலாம்.
பையன்
என்னையிலேருந்து டவுன் the line ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம், நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, அல்லது durai vaiko எங்கே இருக்கிறாரு, அப்புறம் mallai sathya எங்கே இருக்கிறான்னு பார்த்துருவோம். சரியான கேடராக நான் mallai sathya இருந்தார் அப்படின்னோம்னா அது சோரம் போகுது, அது அப்படியேப்பட்ட வித்து வீறு கொண்டது, அது ஒன்றும் ஆகாது.
இல்ல இப்போ ரொம்ப வைகோ அவர்களே இதை பத்தி பேசுறாரு, ரொம்ப ரசவாசமாக்குற இடத்துக்கு நகர்த்துறாரு விஷயத்தை.
இன்னைக்கு 92லேருந்து இன்னைக்கு 32 வருஷமாச்சு. 32 வருஷமா Mallai Sathya ஒன்றும் ஆர்டினரி இடத்துலேருந்து வரல, புரியுதுங்களா? அவர் மதுராந்தகம் ஆறுமுகம், அவருக்கு கீழே இருந்துட்டு அவர் வராரு. சாதாரணமாக ஒன்றும் ப்ரிப்பேர் ஆகி வரல. 32 வருஷம் கூட இருந்தார், அவ்வளோதான். 32 வருஷத்துக்கு இவரெல்லாம் வரக்கூடாது. ஏன் எம்ஜிஆர் வந்துட்டு கலைஞர் வெளியேற்றும் போது ஏன் மாட்டு நாட்டு மக்கள் ஒத்துக்கல? இவ்வளோ நாள் என்ன பண்ண? நீ வசனம் எழுதுன எம்ஜிஆரை வச்சு, உன் தலைவன் அண்ணா அவரை வச்சுட்டு பிரச்சாரம் பண்ணார், எல்லாத்துக்கும் அவரை வச்சுட்டீங்க. இன்னைக்கு நீங்கள் வெளில தூக்கி போடுறீங்கன்னா என்ன அர்த்தம்? நாங்கள் அவரோட நிற்கிறோம், அப்படிதான் வந்துச்சு. ஸோ அவர் 35% ஆனார், நீங்கள் 24% ஆனீங்க. இதுதானே 77 77 ரிசல்ட்டாக தானே? அவ்வளோதான். இப்படிதான் ஆகும். நீங்கள் எப்பொழுதுமே ஒரு தப்பு பண்ணுறீங்க. வைகோவோட ஒரு கேடர் தான் நினச்சிங்க, அதான் கலைஞர் பண்ண தப்பு. இது மாதிரி தான் இவரையும் நினைக்கிறீங்க, போங்க பரவாயில்ல.
இதெல்லாம் தெரியாதவரா வைகோ? தெரிஞ்சு பண்றது.
ஐயா சில நேரங்களில் தான் சொல்கிறேன்னே, blood is thicker than water அப்படின்னாங்க. அதை நான் தமிழனுக்கு சொல்லுவோம். இப்போ நான் தானே குடும்பத்துக்கு ஆகுது, அவ்வளோதான். Blood is thicker than water அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, அந்த அளவுக்கு அந்த உணர்வு தளம் அப்படின்றது அவ்வளோதான் அப்படின்றது.
இதுக்கு முன்னாடி பிரச்சனை பூதாகரமா வெடிக்கும் போகும்போதே இந்த முடிவு எடுத்திருக்கலாமே. அப்ப ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தி வச்சு, அப்போ மல்லை சத்யாவை பத்தி அவர் மேடையில பேசி, mallai sathya அதே மேடையில தேம்பி தேம்பி அழுத காட்சிகள் எல்லாம் நம்ம கண் கூட பார்த்தோம். அப்பவே அதை முடிச்சிருக்கலாமே. 2 மாசம் கழிச்சு அவருக்கு ஒரு துரோகி பட்டம் கொடுத்து, மாத்தையா மாதிரி என்ன நீ ஏமாத்திட்டேன்னு ஒரு பட்டம் கொடுத்து அவரை வெளியேற்றுறதுக்கு அந்த சண்டையோடய அவர் வெளில போயிருக்கலாமே.
32 வருஷம் கூட இருந்தான் இல்லையா, அதுக்காக இவ்வளோ பெரிய கிரீடத்தை தூக்கி வைக்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை. 32 வருஷம் கூட இருந்தான்ல, வைக்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை. வேற என்ன சொல்றது அண்ணனை பற்றி?
ஈவன் 2021 தேர்தல் சமயத்துல கூட மதுராந்தகம் mallai sathya தோத்தப்ப கூட அதுக்கும் அவர் சரியா வேலை பார்க்கல, உள்ளடி வேலைகள்லாம் நிறைய பார்த்தாரு, அதனாலதான் மரகதம் குமரவேல் கிட்ட தோத்துட்டாருன்ற மாதிரியான விமர்சனத்தையுமே ஒரு சேர்த்து மதிமுகவினர் சில வைக்கிறதையும் பார்க்க முடியுதே சார்.
அதான் உள்ளடி வேலை எங்கே வேணாலும் நடக்கலாம் இல்லையா? தான் தோக்கிறது தானே வேலை செய்யறதெல்லாம் கிடையாது யாரும்.
ஓகே.
mallai sathya எப்படி வேலை செய்வாருன்றது நம்மளுக்கு தெரியுங்க.
இந்த விமர்சனம் ஆனா அவர் மேல வந்துட்டே தான் இருக்கு.
இல்லை எதனா சொல்லிட்டு போறாங்க, நம்மளுக்கு தெரியுங்க. mallai sathya
ஏன்னா வைகோவே அந்த விமர்சனத்தை துரோகி வைக்கும் போதே முடிஞ்சு போச்சு இல்ல.
இப்போ வச்சுட்டார்ல, அதான் ஒன்று சொல்லும் போது ஒன்றா சொல்லாத, ஒரு 10 தான் சேர்த்து சொல்லு அப்படின்னு சொல்றது, அவ்வளோதான்.
durai vaiko அவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டாருன்னு சொல்றீங்களா?
அதெல்லாம் விரும்பல. வைகோ அண்ணா அவ்வளோ கீழே போயிட்டார். எவ்வளவோ செயற்குழு பொதுக்குழு கூட்டம் அப்படிலாம் சொல்லிட்டு வைகோ அண்ணா நடத்தியிருப்பாரு. அதில் mallai sathya துணை பொதுச் செயலாளராக அவர் பங்கேற்றிருப்பாரு, எவ்வளோ பேசியிருப்பாரு. என்னைக்காச்சும் அவருடைய பேச்சில் வந்துட்டு உங்களை தாண்டிய ஒரு நிலைப்பாடோ, இல்லை உங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடோ, இல்லை உங்களை தாண்டிய ஒரு சிந்தனையோ, இல்லை இந்த கட்சியுடைய கொள்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு இதையோ சொல்லியிருக்கிறாருன்றதை மட்டும் சொல்லுங்கண்ணே. மற்றதெல்லாம் விட்டுருங்க, சொல்லுங்க. ஏன்னா நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன், வேற ஒன்றும் இல்லை. நான் என்றைக்குமே உங்கள் ரெண்டு பேருக்கும் அவர் வந்துட்டு நான் தம்பியை நினைப்பேன், உங்களை அண்ணனாக தான் நினைப்பேன்.
ஒரே காரணத்துக்காக நான் சவமாகிற வரைக்கும் வைகோ அண்ணன் நான் தலையில தான் சுமப்பேன், அவ்வளோதான். ஆனால் நீ சொன்னால், நீ தப்பு செஞ்சாலும் உன்னை நோக்கி நான் விரலை நீட்டுவேன். ஒரு பத்திரிகையாளனா, ஒரு அரசியல் செயல்பாட்டாளனா நான் நீட்டுவேன், அவ்வளோதான்.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.